Welcome back our channel. உணவே மருந்து, மருந்தே உணவு. இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பிரண்டை. பிரண்டையை பற்றி தான். பிரண்டை வந்து வாய்வு, செரிமான கோளாறுகளெல்லாம் போக்கும், உடைந்த எலும்புகளை கூட சரி பண்ணும், சுறுசுறுப்பு அதிகரிக்க செய்யும், ரொம்ப சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருக்கலாம் மற்றும் ஞாபக சக்தியும் அதிகரிக்கும். இதை வந்து ஆங்கிலத்தில் வந்து adamant creeper, devil's backbone, world வேல்டன்ட் graph அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்திங்கன்னா அந்த பிரண்டை துவையல் தான் எப்படி செய்யுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படி பிரண்டையை சாப்பிட்டிங்கன்னா சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது ஒரு சுவையோ சுவை அப்படி இருக்கும். அந்த சுவை இன்னும் நிறைய சாப்பிட்லான்னு தோணும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அந்த பிரண்டை ரொம்ப சத்துள்ளது, ஒரு மெடிசினல் வேல்யூ உள்ள ஒரு சட்னி இது. அதை எல்லாம் தண்டாக்கிறத மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கணும். கட் பண்ணி எடுத்துக்கின்னு அதில் இருக்கிற நாரெல்லாம் சின்ன சின்ன பொடியை துண்டாக பண்ணிக்கலாம். அது கைக்கு வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கணும். இந்த மாதிரி கனு கணுவாக கட் பண்ணிட்டு அதில் இருக்கிற நாற்று கட் பண்ணி எடுக்கணும். இல்லைன்னா அது மையாது. இலசாக இருக்கிறதால மையும், ரொ கொஞ்சம் முத்தலாக இருக்கிறது மையாது. வேஸ்டேஜ் தான் நிறைய இருக்குது பாருங்கள். அதை கட் பண்ணி எடுத்துருவோம். கடைசியாக க்ளீன் பண்ணி முடிஞ்சாச்சு. ஒரு கால் கப் அளவுக்கு வந்திருக்குது. ஒரு சின்ன வெங்காயம் ஒரு ஏழு, ஒரு ஆறு பன் பூண்டு, இஞ்சி ஒரு சிறிய துண்டு, புளி ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு, சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு எடுத்துக்கோங்க. தேங்காய் ஒரு கால் கப்பு, எண்ணெய் ஒரு வாணலில், கூடவே ரெண்டரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. உளுத்தம்பருப்பு இப்போ நல்லா செவக்க வதக்கணும். அப்போது ஒரு வாசம் வரும். ஒரு நாலு வரமிளகா, நாலு பெருங்காயம் ஒரு கால் ஸ்பூனு போட்டு நல்லா செவக்க வதக்கணும். செவந்துச்சு பாருங்கள். இப்போ எடுத்து அதை தனியாக கொட்டி வச்சிடலாம் ஆற வச்சு. அது ஒரு மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இப்போ அதே வாணலில் இன்னொரு கொஞ்சம் எண்ணெய் விட்டு இந்த பிரண்டையை வதக்கிக்கலாம். பிரண்டை நல்லா சுருண்டு வரணும், நல்லா கலர் மாதிரி நல்லா வெந்துடணும் ஆயிலே. அப்போ தான் அதனுடைய டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இல்லைன்னா நம நமனும். நல்லா வதக்கணும் அதை. நிறைய மெடிசினல் வேல்யூ இருக்குது பிரண்டையில். இந்த பிரண்டை துவையல் வந்து ரொம்ப சிம்பிள். இது காட்டுப்பகுதியில் வளரக்கூடியது, வீட்டானே வளர்க்கலாம் நம்ம. இப்போ தேங்காயும் புளியும் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். தேங்காயோட கலர் வந்து மாறணும். பாருங்கள், தேங்காய் வந்து கலர் மாறிடுச்சு. இப்போ அதை எடுத்து ஜாருக்கு மாற்றிக்கலாம். அதையும் நல்லா ஆற வச்சுட்டு ஜாருக்கு மாற்றிக்கணும். மாற்றியாச்சு. உப்பு வந்து கடைசியாக தான் சேர்த்தணும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கொரகொரப்பாக வேணால் கொரகொரப்பு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை. இப்போ அந்த துவையல் அதோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றலாம். சுவையான பிரண்டை துவையல் ரெடி. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பிரண்டை துவையலுக்கு வந்து சாதம் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye bye. கடைசி வரைக்கும் வீடியோ பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி.